நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டவருக்கு நேர்ந்த கொடுமை, நடு ரோட்டில் நடந்த சம்பவம், அசால்ட்டாக வெற்றி பெறும் அண்ணாமலை. முதல்ல நம்ம அசால்ட்டாக வெற்றி பெறும் அண்ணாமலை அந்த விஷயத்தை பார்த்துட்டு நடு ரோட்ல என்ன சம்பவம் நடந்தது என்ற விஷயத்தை சொல்லிட்டு கடைசியாக கருத்து கணிப்பு வெளியிட்டவருக்கு நேர்ந்த கொடுமை என்னென்ற விஷயத்தையும் பார்த்து விடலாம். முதல்ல அசால்ட்டாக வெற்றி பெறும் அண்ணாமலை.
கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளையும், கணபதி அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி மூணு புள்ளி நான்கு சதவீதமும், பதினெட்டு புள்ளி அஞ்சு சதவீதம் அதிமுகவும், ஆறு புள்ளி எட்டு களமணி அவர்களும், அதர்ஸ் வந்து ரெண்டு புள்ளி நான்கு. இன்றைக்கு சவாலிட்டு சொல்கிறேன், என்னை இந்த அளவுக்கு மனவேதனைப்படுத்திய காவல்துறை மூலமாக சொல்கிறேன், இந்த இந்த வர தேர்தலில் தமிழகத்தில் இல்லாத அளவிற்கு ஒரு லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் பாரதிய ஜனதாவுடைய அண்ணாமலை அவர்கள் வெற்றி பெறும் என்பதை நான் உறுதி பண்ண, இல்லைன்னா என் நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எப்போ ஒரு காவல்துறை இந்த அளவுக்கு ஒரு மோசமான நிலைமை நடைபெற்றாங்களோ, இன்றைக்கு நான் சொல்கிறேன், என் நிறுவனத்தின் மூலமாக சவால் விட்டு சொல்கிறேன், வருகிற தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய அணி வெற்றி பெறும் என்பதிலே உண்மையாக சொல்கிறேன். கிட்டத்தட்ட என்னுடைய ஆய்வு நாற்பத்தி எட்டு ஆய்வுகள் விடப்பட்டிருக்கேன். ஆனா என்னை இரிட்டேட் பண்ணி என்ன மனசை சங்கடப்படுத்துற ஒரு விஷயத்தை காவல்துறை செஞ்சிருக்கு. இந்த கோயம்புத்தூர் தொகுதி பாஜக வெற்றி பெறும், மக்கள் எல்லாமே ஆர்வமா இருக்காங்க, ஓட்டு போட தயாரா இருக்காங்க. பாஜகவுடைய அண்ணாமலை அவர்கள் முதலிடத்தில் இருக்கிறார். முப்பத்தெட்டு புள்ளி ஒன்பது சதவீத வாக்குகளை பெற்று வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது. இன்னைக்கு நிச்சயமா சொல்றேன், இந்த தேர்தலிலே என்னுடைய ஆய்வு தோற்றா நான் என்னுடைய நிறுவனத்தை கழிச்சிட்டு போறேன். எழுதி வச்சுக்க, ஞாபகம் சொல்லிட்டு போறேன்.
இந்த கருத்து கணிப்பு உண்மையா பொய்யா அப்படின்னு கேட்டீங்கன்னா, கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் எல்லா மக்களும் வந்து கோயம்புத்தூருடைய அடையாளமாக அண்ணாமலையை பார்க்கிறாங்க. ஒரு மாற்றம் வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். அதனால அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் வாக்குக்கு காசு கொடுத்தாலும் காசு கொடுக்காவிட்டாலும் இந்த ரிசல்ட் கண்டிப்பாக களத்துல எதிரொலிக்க வாய்ப்பு இருக்கிறது. சோசியல் மீடியாவுடைய தாக்கமானது கோயம்புத்தூர்ல நல்லாவே வேலை பார்த்திருக்கிறது. அப்படி சோசியல் மீடியாவில் பயணிக்கிறவங்க அண்ணாமலைக்காக கோயம்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதி முழுவதும் இறங்கி பிரச்சாரம் பண்றாங்க, அவருக்கு ஆதரவாக வாக்கு சேகரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இந்த சோசியல் மீடியா ஆதிக்கமானது அமெரிக்கா வரைக்கும் போயிருக்கிறது அண்ணாமலைக்கு ஆதரவாக களத்துல இறங்குறதுக்கு. ஆமா, இந்த கூகுள் பே உருவாக்கினவர், போன் பே உருவாக்கினவர் எல்லாம் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ண நம்ம இந்தியாவுக்கே வந்து கோயம்புத்தூர்ல பிரச்சாரம் பண்ணியிருக்கிறார். பொய் நான் சொல்றீங்க, உண்மைதான். இங்க பாருங்க, அவரே பேசுறார்.
என் பேர் Siva Chinnasamy. Amazon, Google, Target, Tesco பல கம்பெனிஸில் வந்து லீடிங் ரோல்ஸில் இருந்தேன். I was engineering director for Google Pay. என்னோட ப்ராடக்ட் நீங்கள் எல்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு சந்தோஷம் எனக்கு அதில். ஸோ இப்போ எதுக்கு உங்கள்கிட்ட பேசுகிறேன்னா, ரீசெண்ட் இயர்ஸில் பார்த்து ரொம்ப இன்ஸ்பயர் ஆன மக்கள் ரெண்டு பேர். ஒன்று நரேந்திர மோடிஜி, அனதர் நம்ம அண்ணாமலைஜி. அதனால் அண்ணாமலைஜி கோயம்புத்தூரில் நிற்கிறார் அப்படின்ன உடனே சரி வேலையெல்லாம் விட்டுட்டு அவருக்கு லாஸ்ட் டைம் அந்த இதில் கோயம்புத்தூர் ஸ்பாட்டுக்கு வந்து பார்த்து நம்மளால் ஏதாவது பண்ண முடியுமா அப்படின்னு பார்க்கலான்ட்டு தான் வந்தேன். இன்னைக்கு Coimbatore people are very very lucky to have a person of the calibre of Annamalai ji இங்கே வந்து கண்டெஸ்ட் பண்ணுறது. அப்படி ஒரு வாய்ப்பு உங்களுக்கு. அதை வந்து நீங்கள் எல்லாம் பயன்படுத்திக்கிறேன்னு கேட்ட வரைக்கும் எல்லாம் சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. கோயம்புத்தூரை நெக்ஸ்ட் லெவல் சிங்கப்பூர் லெவலுக்கு கொண்டு போகணும்னா அது அண்ணாமலை மாதிரி ஒரு டைனமிக், டேலண்டட், இன்ஸ்பிரேஷனல் லீடரால் மட்டும்தான் முடியும்.
இவர் சிவ சின்னசாமி இன்னைக்கு கூகுள் பேவினுடைய சீஃப் என்ஜினியரா இருக்கிறார். தமிழகத்துல ஒரு மாற்றம் வேண்டும் என்றால் அதுக்கு அண்ணாமலை வேண்டும் என்று அவரே சொல்ற விஷயத்த நீங்க கேட்டிருக்கலாம். இவரை பயன்படுத்திக்கலன்னா இனிமே தமிழகத்துல மாற்றமே இல்லை அப்படின்னு சொல்லுகின்ற அளவுக்கு எவ்வளோ உயர்ந்த பதவியில் இருக்காரு, எவ்வளோ பெரிய பணக்காரர், எவ்வளோ பெரிய கண்டுபிடிப்பாளர், எவ்வளோ பெரிய படிப்பு படிச்சவர். அவரு கோயம்புத்தூர்ல வந்து அண்ணாமலைக்காக பிரச்சாரம் பண்றாரு. அதனால சோசியல் மீடியாவுடைய தாக்கமானது சாதாரண மக்களிடையும் போய் சேர்ந்து அந்த சாதாரண மக்கள் அண்ணாமலை இருந்தா மாற்றம் நிச்சயமாக வருகின்ற அரசியல் களத்துல ஏற்படும் என்பதனால அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்றாங்க. அதனால கோயம்புத்தூரை பொறுத்த வரைக்கும் அண்ணாமலை வெற்றி என்பது அசால்ட்டானதுதான். நீங்க என்னதான் இவர் கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவது டுபாக்கூரான விஷயம், இவர் வந்து அண்ணாமலைக்கு ஆதரவாக அஜெண்டாவை பரப்புறாரு அப்படின்னு நீங்க தங்களை தாங்களே ஏமாற்றி கொண்டாலும், இல்லப்பா அதிமுக என்ன பதினெட்டு சதவீதமா பெறும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக வாக்கு சதவீதத்தை குறைச்சு போட்டாங்களே, இது பொய் என்று சொன்னாலும் ஆளுங்கட்சியா இருக்கக்கூடிய திமுக நாடாளுமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, சட்டமன்ற தேர்தலா இருந்தாலும் சரி, கோயம்புத்தூரை கோட்டையாக்கின காலங்கள்லாம் போய் இன்னைக்கு அண்ணாமலை கிட்ட இதெல்லாம் இழந்துடுமா என்ன அப்படின்னு கேட்டாலும் சரி, இல்ல நகராட்சி தேர்தலில் ஒட்டுமொத்தமா கோயம்புத்தூரை ஆளுங்கட்சியானது தன்னுடைய ஆதிக்கத்துக்கு கொண்டு வந்த பிறகு அந்த கோயம்புத்தூரை அண்ணாமலைக்கு விட்டுருவாங்களா? எத்தனை பேர் மக்கள் பிரதிநிதி இருக்கிறாங்க, தெருவுக்கு ஒருத்தர்னா கூட திமுக தூக்கி நிறுத்துவாங்களே, அவங்களுக்கு போய் அண்ணாமலையை விட எட்டு சதவீத வாக்கு குறைவா? இதெல்லாம் போலியான கருத்து கணிப்பு. அண்ணாமலை அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா பெய்டு சர்வீஸை களத்துல இறக்கியிருக்காரு அப்படின்னு என்னதான் சொன்னாலும் சரி, வாக்கு சதவீதங்கள் மாறலாம். ஆனால் கோயம்புத்தூர் கள நிலவரம் என்பது அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தாங்க இருக்கிறது. சரி, கோயம்புத்தூர் ஒட்டுமொத்தமாக அண்ணாமலைக்கு ஆதரவாக இருக்குதுன்னா தமிழகம் முழுவதும் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும் பொழுது தமிழகம் முழுவதுமே வந்து திமுகவுக்கு ஆதரவாலை தான் வீசுகிறதுங்க. ரெண்டாவது அதிமுகவுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது அதிமுக இரண்டாவது இடமா மூன்றாவது இடமா அந்த போட்டியில் இருக்குது. பாஜகவுக்கு அவங்களும் இரண்டாவது இடமா மூன்றாவது இடமா அந்த போட்டியில் தான் இருக்கிறாங்க. நாம் தமிழர் கட்சியானது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அவங்க மூன்றாவது இடம் பிடித்தாங்க, ஆறு புள்ளி எட்டு சதவீத வாக்குகள் வாங்கி. ஆனாலும் இந்த நாடாளுமன்ற தேர்தலில் களத்துல அவங்கள நம்மளால பார்க்க முடியல. இப்ப லேட்டஸ்டா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டவர் கூட நாம் தமிழர் கட்சிக்கு ஆறு சதவீதம் தான் வந்து வாக்கே போட்டிருக்காரு, உங்க எல்லாருக்குமே தெரியும்.
அதனால நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் உறவை சொல்லி அழைத்தாலும் சரி, உண்மையான தமிழன் என்று சொன்னாலும் சரி, இன்றைக்கு சீமான நம்புற மாதிரி யாரும் கிடையாது. ஏன்னா பேசி பேசி அவர் பேச்சுக்கள் சமூக வலைத்தளத்துல கிண்டலும் கேலிக்கும் உள்ளாகி அவையெல்லாம் புளித்து போய்விட்டது. அதனால களம் என்பது அண்ணாமலைக்கு ஆதரவாகத்தான் இருக்கிறது, அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனா இப்போ கருத்து கணிப்பு எடுத்தவருக்கு நேர்ந்த கொடுமை. இவரு ஐபிடிஎஸ் கருத்து கணிப்பு நிறுவனத்தை வச்சு நடத்துறார். இவரை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நான்கு ஆண்டுகளாக கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கிறாராம். இதுவரைக்கும் நாற்பதுக்கும் மேற்பட்ட கருத்து கணிப்புகள் எடுத்து வெளியிட்டிருக்கிறாராம். அப்போதெல்லாம் இவருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாதான். உங்க எல்லாருக்கும் தெரியும், லேட்டஸ்டா வந்து லோக்பால் இன்னைக்கு தான் கருத்து கணிப்பு வெளியானது. அந்த கருத்து கணிப்புல கூட திமுக தான் முப்பத்தி ஒன்பதும் அள்ளும், அதிமுக பாஜக மூன்றாவது இரண்டாம் இடத்துக்கு வந்து சேரும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்தது. அதை விட நேத்து எல்லா தொலைக்காட்சியிலும் வந்து பாத்தீங்கன்னா, தொலைக்காட்சியில ஒளிபரப்பாச்சா என்னன்னு தெரியாது, ஆனா அந்த தொலைக்காட்சி நிறுவனங்களுடைய யூடியூப் சேனல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நேத்து எஸ்எஸ்என் என்ற கருத்து கணிப்பானது வெளியாச்சு. அதுலயும் ஒட்டுமொத்தமாக திமுக வந்து தான் வெற்றி பெறும் அப்படின்ற கருத்து கணிப்பு வந்தது. அதை விட முந்த நேத்து வந்து ஏபிபி சி ஓட்டர்ஸ் உடைய கருத்து கணிப்பு வந்தது. அந்த கருத்து கணிப்பு கூட திமுக தான் ஒட்டுமொத்தமாக சுருட்டுகிறது. அதிமுக பொறுத்த வரைக்கும் இருபத்தி எட்டு சதவீத வாக்குகளை வாங்குறது, பாஜக பதினெட்டு சதவீத வாக்குகளை வாங்குறது. ஆனா எங்கேயுமே சரி ரெண்டும் வெற்றி பெறாது என்ற கருத்து கணிப்பு தான் ஏபிபி சி ஓட்டர்ஸ் கருத்து கணிப்பு வந்தது. இப்படி ஒட்டுமொத்தமாக திமுக தான் ஸ்வீப் பண்ண போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல திடீர்னு வந்து இந்த ஐபிஎஸ் டிஎஸ் கருத்து கணிப்பாளர் இல்ல இல்ல அண்ணாமலை அவர்கள் தான் எட்ஜி எடுக்கிறாரு, அவருக்கு முப்பத்தி எட்டு சதவீதத்துக்கு மேலான வாக்கு கிடைக்கும் அப்படின்னு கருத்து கணிப்பை வெளியிட்டா அங்க இருக்கின்ற அதிகாரிகள் விடுவாங்களா? அதனால இந்த ஐபிடிஎஸ் கருத்து கணிப்பாளரை பத்திரிகையாளர் மன்றத்துல போயிட்டு கருத்து கணிப்பை வெளியிடுவதற்கு தடை செய்கிறாங்க. அவர் என்ன புலம்புறாருன்னு கேட்டீங்கன்னா, நான் எத்தனை வருஷமா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்கிறேன், அத்தனை கருத்து கணிப்பிலும் நான் வெளியிட்டது அத்தனையும் உண்மையா இருக்கிறது. திமுகவுடைய வெற்றியை நான் கரெக்டா கணிச்சு சொல்லியிருக்கிறேன். அது நாடாளுமன்றமா இருக்கலாம், சட்டமன்றமா இருக்கலாம், நகராட்சி உள்ளாட்சி தேர்தலா இருக்கலாம், எல்லாவற்றையும் சரியா கணித்து வாக்கு சதவீதத்துடன் சொல்லியிருக்கிறேன். பல முறை நான் கணித்தது வெற்றியாயிருக்கின்ற காரணத்தினால இப்போ அண்ணாமலைக்கு ஆதரவாக கோயம்புத்தூர்ல கருத்து கணிப்பு வந்திருக்குது. அதனால இன்னைக்கு அதிகாரிகள் வந்து தடுக்கிறாங்க. இதுதான் ஜனநாயகமா அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மன குமுறலை வந்து பாத்தீங்கன்னா வெளிப்படுத்துகிறார். அதாவது திமுக ஆதரவா இருந்தா இந்த தேர்தல் பார்வையாளர்களும் காவல்துறையினரும் அனுமதிப்பாங்க. ஏன்னா தினமலரானது ரெண்டு நாளா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டிருக்கு. அந்த கருத்து கணிப்புல கூட பாஜக வெற்றி பெறும்னு சொல்லல, அதிமுக வெற்றி பெறும்னு சொல்லல, பாஜக அதிமுக எந்தெந்த இடத்துல கோட்டை விட்டுருக்காங்க அப்படின்னும் இப்படி ரெண்டும் பிரிந்திருப்பதனால எப்படி திமுக வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு திமுக ஆதரவாக தினமலரும் கருத்து கணிப்பு வெளியிடுவதனால மூன்று நாளா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டு இருக்காங்க. அந்த தினமலர் கருத்து கணிப்பை போயிட்டு தடை பண்ணலாம் இல்லையா?
அந்த பேப்பரை போய் முடக்கலாம் இல்லையா? நீ தாண்டா கருத்தை திணிக்கிற, இது என்னடா கருத்து கணிப்பு அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? ஏன் அவங்களாலாம் போயிட்டு இந்த கருத்து கணிப்பை தடை விதிக்கல, என்ன மட்டும் ஏன் தடை விதிக்கிறாங்க? ஏன் தடை விதிக்கிறான்னு கேட்டீங்கன்னா, நான் எடுத்து வெளியிட்ட எந்த கருத்து கணிப்பும் ஃபெயில் ஆனது கிடையாது. அதே மாதிரி அண்ணாமலை தொடர்பாக சொன்னதும் ஃபெயில் ஆகாது. இது மக்களிடையே இன்னும் எழுச்சியை ஏற்படுத்தும். அதனால தான் என்னுடைய கருத்து கணிப்பை தடை பண்றாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இவர் புலம்பி தீர்த்தாருங்க. இது ஜனநாயகமே கிடையாது. நான் பத்திரிகை மன்றத்தில் பணம் கட்டி கருத்து கணிப்பை வெளியிடுவதற்காக எல்லா வேலையும் பார்க்கின்ற போது இப்படி பண்ணிட்டாங்களே என்று சொல்லி அழுது புலம்பினாரு. கடைசியில நடு ரோட்ல சம்பவம் அரங்கேறிச்சு. பத்திரிகையாளர் மன்றத்தில் தானே கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடக்கூடாது, எல்லாரும் ரோட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா மீடியாவையும் வந்து ரோட்டுக்கு அழைச்சி அதற்கு பிறகு கோயம்புத்தூர் நிலவரம் என்ன என்பதை பற்றி ஒட்டுமொத்தமாக விளக்கிட்டாருங்க. அதாவது கருத்துரிமை கருத்துரிமை என்று பேசுவாங்க. அதுல மோடியை பொறுத்த வரைக்கும் ஒட்டுமொத்த ஊடகத்தையும் தன்னுடைய பாக்கெட்ல எடுத்து வச்சுக்கிட்டாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா கடைசியில இந்த தேர்தல் ஆணையமே வந்து கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடுவதற்கு இந்த ஏப்ரல் பதினாறு வரைக்கும் அனுமதி அளிச்சிருக்குது. ஏப்ரல் பதினாறு வரைக்கும் அனுமதி அளித்திருக்கிற இந்த தருணத்துல இவரை கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடக்கூடாது என்று சொல்வது சட்டப்பூர்வமானதா, சட்டத்துக்கு புறமானதாகத்தானே இருக்கிறது. அதான் ஒரு புலம்புற. கருத்து கணிப்பு வெளியிடலாம், அதுல தவறு கிடையாது. அனுமதிக்கப்பட்ட காலத்துல தான் நான் வெளியிடுறேன், தடை செய்யப்பட்ட காலத்துல வெளியிடல. என்ன காரணத்தை சொல்லி இவங்க தடை பண்றாங்க? அதாவது தேர்தல் வந்து நெருங்கிடுச்சு, இந்த தருணத்துல வந்து பாத்தீங்கன்னா கருத்து கணிப்பு எடுத்து வெளியிடக்கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு எனக்கு தடை விதிக்க பாக்குறாங்க. இந்த கருத்து கணிப்பை பொறுத்த வரைக்கும் நேத்து வரைக்கும் மக்களிடையே போயிட்டு மூவாயிரத்துக்கும் மேற்பட்டவர்கிட்ட கருத்து கேட்டு அதுல அண்ணாமலைக்கு எவ்வளவு ஆதரவு, அடுத்தவங்களுக்கு எவ்வளவு ஆதரவுன்னு சொல்லிட்டு நேத்து வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்திருக்கேன் நான். அதனால இந்த கருத்து கணிப்பு என்பது பொய்யே ஆகாது. அப்படி பொய்யாச்சுன்னா என்னுடைய நிறுவனத்தையே நான் கலைச்சிட்டு போயிட்டே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அழுத்தம் திருத்தமாக இவர் சொல்றாருங்க. ஏன் நேத்து வரைக்கும் கருத்து கணிப்பு எடுத்தாராம் தெரியுமா? ஏன்னா பரப்புரையானது முடிவுக்கு வரப்போகுது. தேர்தல் வாக்குறுதி எல்லா கட்சியும் கொடுத்தாச்சு, எல்லா தலைவர்களும் எல்லா இடத்துல போய் பிரச்சாரம் பண்ணியாச்சு. மேக்சிமம் இன்றோடு பெரும் தலைகள் எல்லாம் பிரச்சாரத்தை முடிக்க போறாங்க. அப்படி இருக்கின்ற தருணத்துல மக்களுடைய மனமாற்றம் எவ்வாறு இருக்குது அப்படின்றத நம்ம நல்லா தெல்ல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அப்படி இருக்கின்ற தருணத்துல கடைசி நாள் வரைக்கும் கருத்து கணிப்படுத்தாதான் உண்மையான கள நிலவரம் தெரியும் என்று சொல்லிவிட்டு கடைசி நாள் வரைக்கும் கருத்து கணிப்படுத்து வெளியிட்டிருக்கிறாரு இவர். அதுலதான் அண்ணாமலை அவர்கள் அசால்ட்டா வெற்றி பெறுகின்றார் என்று சொல்றாங்க. இந்த கருத்து கணிப்பு எடுத்து வெளியிட்டதனுடைய நோக்கமோ இல்ல தாக்கமோ தெரியலப்பா. ஆனால் இன்னைக்கு எக்ஸ் பக்கம் முழுவதும் போய் பார்த்தா ஒட்டுமொத்த பேரும் வந்து பணத்தை இரவுல விநியோகம் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஒரு திண்ணையில போய் உட்கார வேண்டியது, அங்க வார்டு முழுவதும் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அத்தனை பேருக்கான பணத்தை ஒருத்தர்கிட்ட கொடுப்பது, இல்ல ரேஷன் கார்டை பார்த்தோ இல்ல ஆதார் கார்டை பார்த்தோ நேரடியாக டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவது என்று சொல்லிவிட்டு ஒட்டு மொத்தமாக பண விநியோகம் பண்ணுகின்ற வேலையில இறங்கியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு நான் இன்னைக்கு எக்ஸ் பக்கத்துல கிட்டத்தட்ட பத்து இருபது வீடியோவுக்கு மேலாக நான் பார்த்துட்டேங்க. எல்லாமே திமுகவினர் தான் வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு தொகுதியா போயிட்டு பணம் கொடுக்கின்ற வேலையில இறங்கியிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு ஆயிரம் ரூபாய் கொடுக்கின்ற வீடியோவும் பார்த்துருக்கிறேன், ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்கின்ற வீடியோவும் பார்த்துருக்கிறேன், பரிசு பொருள் கொடுக்கின்ற வீடியோவையும் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் என்ன கட்சின்னு தெரியாது, ஆனால் போட்டவங்க எல்லாம் திமுக காரங்க தான் கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பதிவிட்டு இருக்காங்க. ஸோ அந்த அளவுக்கு தைரியமாக இரவு நேரத்தில் பணம் கொடுக்குறாங்க. தேர்தல் ஆணையம் என்ன பண்ணுதுன்னு தெரியல, அதனையும் தாண்டி காவல்துறை என்ன பண்ணுதுன்னு தெரியல. சட்டம் ஒழுங்கை காப்பாற்றுகின்ற காவல்துறையும் வந்து பார்த்தீங்கன்னா மௌனம் காக்குது. அதனையும் தாண்டி பண விநியோகத்தை தடுக்க வேண்டிய தேர்தல் ஆணையமும் மௌனமாக இருக்கிறது. அதனால ஜனநாயகம் எப்படி காப்பாற்றப்படும் என்பதுதான் எல்லோருடைய கருத்தாக இருக்கிறது. ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம், புதும்பெண் திட்டத்தில் ஆயிரம் ரூபாய் கொடுத்துட்டோம். இப்படி திமுகவுடைய திட்டங்கள் பொறுத்த வரைக்கும் யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு திட்டத்தில் பயனடைஞ்சிருக்காங்க, அந்த பயனின் மூலமாக எனக்கு வாக்களிக்க போறாங்க அப்படின்னு திமுக சொல்லிட்டு இருக்கிற இந்த தருணத்துல கடைசி வரைக்கும் காசு கொடுத்தாதான் நம்ம வெற்றி பெற முடியும் அப்படின்ற நிலை திமுக இருக்கிறது. என்னதான் நம்ம சீவி சீவி கூந்தலை முடிச்சாலும் கிழவி குமரையாக முடியாது. அந்த மாதிரி என்னதான் ஓடி ஓடி திமுகவுடைய தவறுகளை சுட்டி காட்டினாலும் இங்கே இருக்கின்ற தேர்தல் ஆணையமும் சரி காவல்துறையும் சரி உரிய நடவடிக்கை எடுக்க போகிறது கிடையாது. இப்படி காசு கொடுத்து வாங்குவதன் மூலமாக ஊழலை மக்களே அங்கீகாரம் பண்றாங்க. இவங்களே விலை போயிட்ட பிறகு இவங்க ஜனநாயகத்தை பற்றியோ எனக்கு ஒண்ணுமே செய்யலை அப்படின்னு சொல்றதை பற்றியோ பேசுவதற்கு எந்த விதமான அருகதையும் மற்றவர்களாக இருக்கின்றார்கள். அவங்க கொடுக்கின்ற காசு எத்தனை நாளைக்கு பயன்படும் என்ற சிந்தனை இல்லாத இந்த விலங்கினத்தை சார்ந்த மனிதர்கள் மத்தியில எத்தனை முறை அறிவுரை சொல்றது. அதனால தேர்தல் கமிஷனாக இருந்தாலும் சரி காவல்துறையாக இருந்தாலும் சரி இந்த காசை மடக்கி பிடிச்சா கூட அந்த கட்சிக்காரன் மாட்டி விட்டுட்டான் இந்த கட்சிக்காரன் மாட்டி விட்டுட்டான்னு சொல்லிட்டு காசு எனக்கு கொடுக்காததுக்கு காரணமே அந்த கட்சிக்காரன் தான் சொல்லிட்டு உடனடியாக நல்லது செய்யணுக்கு ஓட்டு போடாமல் காசு கொடுக்க வந்தவனுக்கு இன்னும் சேர்த்து நாலு ஓட்டை போட்டு விட்டுருவாங்க. ஆகையினால அண்ணாமலை சொன்னார், காசு கொடுப்பதை நான் தடுக்க போகிறது கிடையாது, இருந்தாலும் கண்டிப்பாக தங்க சுரங்கத்தையே இறக்கினாலும் கோயம்புத்தூர்ல நான் தான் வெற்றி பெறுவான்னு சொன்னார். அதுதான் இங்கே கருத்து கணிப்பாக வெளியாயிருக்குது. என்ன ஒன்று, திமுகவுக்கு ஆதரவாக யார் செயல்படவில்லை என்றாலும் அது தனி மனிதனாக இருக்கலாம், ஊடகமாக இருக்கலாம், யாராக இருந்தாலும் மிரட்டப்படுவார்கள் என்பது இந்த கருத்து கணிப்பு வெளியீட்டாளர் மூலமாக நமக்கு உறுதியாகிறது. ஒரு கருத்து கணிப்பு நடு ரோட்டை வெளியிடப்பட்டிருக்குன்னா ஜனநாயக வரலாற்றில் இதுதான் முதல் முறை. நீங்கள் என்ன சொல்றீங்க?